எனக்கு வந்த ஒரு நல்ல தந்திய இந்த பையன் மறைச்சு வச்சிட்டாயா.
தந்தி வந்துச்சா?
ஆமாங்கய்யா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவங்க பாட்டி நான் சாகிறதுக்கு முன்னாடி நீ வந்தா பத்து லட்ச ரூபாய் சொத்தை நான் எழுதி வச்சிரேன்னு தந்தி போட்டாங்கய்யா.
அதை ஏன் அவர்கிட்ட கொடுக்கல?
இவர் தான் சொன்னாரு, இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி கொடுத்தேன்னா உன்னை வெட்டி விடுவேன்னு மிரட்டினாருங்க. அதனாலதான் கொடுக்கல.
இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது.
அப்படி வந்துச்சுனாங்கய்யா.
மறைச்சு வை,
அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது?
மறைச்சு வச்சு வெளிப்படுத்துங்கடா.
இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு.
அட பாவி, அதுல வந்தது?
சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டி செத்து போச்சுட்டு வந்துச்சு. அதை கூட இப்பதாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன்.
உன்னை நான் என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ, என் தாலியை காப்பாத்துங்க, என் தாலியை காப்பாத்துங்க.
கால்ல செருப்பு கூட இல்லாம ஏழு மாச கர்ப்பிணி ஏமா நடந்து வந்த?
ஏன் ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால எடுத்துட்டு போ, உன் மாப்பிள பின்னாலே பிச்சை எடுத்துட்டு வரட்டும்.
இது நல்லா இல்லாமா?
இதை என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்? இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஒரு புள்ள ஒண்ணு பிறக்க போகுது. அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அது பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க.